வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் ஏலியன்ஸ் மற்றும் யூஎஃப்ஓ பற்றி நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது பறக்கும் தட்டு பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய விமானம் ஒன்று பறந்து வரும்போது அந்த விமானத்தை சுற்றியே, அதாவது விமானத்தை ஃபாலோ பண்ணியே ரெண்டு பறக்கும் தட்டு, ஒன்று இல்லை இரண்டு பறக்கும் தட்டு அதை ஃபாலோ பண்ணி வர்ற ஒரு அருமையான ஒரு காட்சியை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விமானம் பறந்துட்டுருக்கு. அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஒரு பறக்கும் தட்டு வருது. அது எந்த இடத்துலேருந்து வந்துச்சோ அதே இடத்துல இன்னொரு பறக்கும் தட்டு அங்கேருந்து கிளம்பி வருது. ரெண்டு ஒரே நேர்கோட்டில் வருது. வந்து அதை ஃபாலோ பண்ணியே வருது பாருங்கள். விமானத்தை ஃபாலோ பண்ணியே அது வருது பாருங்கள். ரெண்டுமே ஒரே சீராக வருது. விமானத்தை விட்டு வெளியே போகலை, விமானத்தை ஃபாலோ பண்ணியே வருது. அந்த பின்னால் வந்தது அது பிரிஞ்சு இதுக்கு முன்னால் வந்துருச்சு. அதுக்கு முன்னால் வந்தது அந்த பக்கமாக பின்னால் இருக்குது. அதே வேளையில் விமானத்தை ஃபாலோ பண்ணியே தான் வருது. விமானத்தை முந்திக்கிட்டு அது போகலை, விமானம் பின்னாலேயே வருது. இது பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் விண்வெளியில் என்னென்னமோ அற்புதம் நடக்குது, அதில் இதுவும் ஒன்று.